இந்த உலகத்தில் இப்போ வரைக்கும் மர்மமாக இருக்க விஷயந்தான் பெர்முடா ட்ரையாங்கிள். அதை பற்றி நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனால் இது வரைக்கும் யாருக்குமே தெரியாத பசிபிக்கோட பெர்முடா ட்ரையாங்கிள்னு சொல்கிற ஒரு இடம் இருக்குது. அதை பற்றி நம்மளுக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த இடத்துக்கு பேர் தான் டெவில் சீன்னு சொல்கிறாங்க. அதாவது டிராகன் ட்ரையாங்கிள். ஜப்பானோட டோக்கியோவை ஒரு முனையாக வச்சுட்டு ஆரம்பிக்கிற இந்த ட்ரையாங்கிள் அங்கே வந்த கப்பல்களும் அதுல இருந்த மாலுமிகளும் காணாமல் போக அது ஒரு மர்மமாகவே மாறுது. இந்த இடத்த பசிபிக்கோட பெர்முடா ட்ரையாங்கிள்னு இன்னொரு பேர் வச்சுன்னு சொல்கிறாங்க. அதுக்கு காரணம் என்னன்னா, பெர்முடா ட்ரையாங்கிள் மாதிரி இந்த டிராகன் ட்ரையாங்கிளும் ஏகப்பட்ட மர்மங்களை கொண்டுள்ளதாகவும் இந்த இடத்துக்கும் வந்த பல கப்பல்களும் மாலுமிகளும் காணாமல் போனதால இந்த பேர் வந்ததாக சொல்லப்படுது. ரெண்டாவதா, இதுக்கு ஏன் டிராகன் ட்ரையாங்கிள்னு பேர் வந்துச்சுன்னா, சைனாவோட கோட்பாடுபடி நீரில் வாழும் டிராகன் தன்னோட பசியை போக்கிக்கிறதுக்காக இங்கே வர்ற கப்பல்களையும் மாலுமிகளையும் அதோட பசியை போக்கிக்கிறதா சைனாவோட கோட்பாடு சொல்லுது. இந்த இடம் இவ்வளோ மர்மமாக மாறினதுக்கான காரணம் என்னன்னா, 20ஆம் நூற்றாண்டுக்கு அப்புறம் பல மீன்பிடி கப்பல்களும் 5க்கும் மேலே ஜப்பானோட இராணுவ கப்பல்களும் இந்த டிராகன் முக்கோணத்தில் எந்த தடயமுமே இல்லாமல் மறைஞ்சு போகுது. இந்த காணாமல் போன கப்பல்களையெல்லாம் தேடுறதுக்கு 1952ல் கையோமாரு நம்பர் 5ன்ற ஆராய்ச்சி கப்பலை அனுப்புகிறாங்க. இருந்தாலும் 31 குழு உறுப்பினர்களோட போன அந்த கப்பல் இதுக்கு முன்னாடி போன கப்பல்கள்லாம் என்ன நிலைமைக்கு உண்டாச்சோ அதே தான் இதுவும் ஆகுது. இந்த சம்பவம் நடந்து கொஞ்ச நாள் கழிச்சு கையோமாரு நம்பர் 5ன்ற கப்பலோட சிதைவை மட்டும் கண்டுபிடிக்கிறாங்க. ஆனால் அதில் இருந்த 31 குழு உறுப்பினர்களும் என்ன ஆனாங்கன்னே தெரியல. இதில் முக்கியமான விஷயம் என்னன்னா, மங்கோலியா பேரரசோட 5வது செங்கிஸ்கானோட பேரன் குப்லாய் கான் கிபி 1274 மற்றும் 1281 இந்த 2 வருடமும் ஜப்பானில் நுழைய முயற்சி பண்ணப்போ சூறாவளியால் இந்த முக்கோண பகுதியில் பாதிக்கப்பட்டு தன்னோட 40,000 வீரர்களையும் இழந்த பிறகு ஜப்பானை ஆள முயற்சியை கைவிட்டதாக சொல்லப்படுது. இவ்வளோ பெரிய பேரழிவுக்கு அப்புறம் ஜப்பானிய அரசாங்கம் கடல் பயணம் மற்றும் போக்குவரத்துக்கு இந்த பகுதி பாதுகாப்பு இல்லைன்னு ஒரு அறிக்கையை வெளியிடுது. இந்த டிராகன் ட்ரையாங்கிள் அடிமட்ட பகுதியில் நீருக்கு அடியில் எரிமலை வெடிச்சிருக்கலாம்னு, அல்லது நீருக்கு அடியில் நிலநடுக்கம் வந்திருக்கலாம், இல்லைன்னா ஒரு கப்பலை அழிக்கக்கூடிய அளவுக்கு திறன் இருக்கிற மீத்தேன் ஹைட்ரேட் போன்றவற்றை தான் இந்த மர்மத்துக்கு காரணம்னு சொல்கிறாங்க. எவ்வளவோ கோட்பாடுகளை கொண்டுள்ள இந்த டிராகன் ட்ரையாங்கிள் இப்போ வரைக்கும் இன்னும் மர்மமாக மட்டும்தான் இருக்குது. ஓகே காய்ஸ், அடுத்த வீடியோவில் பார்ப்போம். வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.